ஆன் பண்ணோம். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு பதிமூணாவது பிறந்தநாள் நாளை இல்லையா? அப்போ பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய பதிமூணாவது பிறந்தநாளுக்கான வாழ்த்தை நான் இன்றே தெரிவித்துக் கொள்கிறேன். மயிலவன் ஐயா படித்ததில் பிடித்ததில் பேசும்போது ஒரு திருக்குறள் சொன்னார், எல்லோரும் கவனிச்சிருப்பீங்க. ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த திருக்குறளில் ஒரே ஒரு சொல்லை மட்டும் நான் அடிக்கோடிட விரும்புகிறேன். ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அந்த கேட்ட தாய்ங்கிற சொல்லை வந்து அண்டர்லைன் பண்ணும். ஏன்னா குழந்தைகளை படிக்க சொல்லி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு பெற்றவங்க படிங்க படிங்க அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும்னு சொல்கிறதனுடைய வழி என்னென்னு இன்றைக்கி அப்பா அம்மா இங்கே உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். இங்கே என்னடா நடக்குது அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே உட்காண்ட்ருப்பாங்க. அடுத்ததாக நேராக நூல்குள்ளே போயிடலாம். கவிதைகள் என்ன செய்யும் அப்படின்னு ஒரு கேள்வியை தம நமக்குள்ளே கேட்டுட்டோம்னா, இலக்கியம் அப்படிங்கிற பெரும் பரப்புக்குள்ளே கவிதை அப்படிங்கிறது ஒரு கூறு. அந்த கூறு ஒரு மனிதனை என்ன செய்யும், ஒரு வாசகனை என்ன செய்யும்? மனித உணர்வுகளை உணரச் செய்யும். கவிதைகள் மனிதனுடைய உணர்வுகளை வேறொருவர் பெற்ற உணர்வை தன்னை உணரச் செய்யும், அதனுடைய எல்லைகளை அறிவுறுத்தும், சிலிர்க்க செய்யும். சில கவிதைகள்லாம் படித்தோம்னா அப்படியே நம்மளையே மெய் மறந்து சிலிர்க்க செய்யும், அழுகை காட்டும், அன்பு பாராட்டும். இப்படியாக இன்னும் பல இதையும் கவிதைகள் செய்யும். விருதுகள் என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இந்த தொகுப்பு கை கிடைச்சப்போ அந்த கேள்வியை வந்து எனக்குள்ள உருவாச்சு. இந்த கேள்வி உருவாகிறதுக்கான காரணம், தோழர் ப. காளிமுத்து அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நூலை வெளியிட்டு இருக்கிறார். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளியிட்டதா நம்ம கணக்கிட்டால் கூட இன்றோடு இன்றோடு சரியாக ஒரு எழுபத்தி ஏழு நாள், இதில் டிஸ் பிப்ரவரியில் ரெண்டு நாள் கழிச்சிட்டோம்னா எழுபத்தி ஐந்து நாட்கள் ஆகுது. ஏன் இந்த நூல் குறித்து எந்த நண்பர்களும் முகநூலில் கூட ஒரு பதிவிடவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு வந்துச்சு. ஏன்னா ஒரு நூல் ஒரு புத்தகத்தை நான் வந்து வாசிக்க தொடங்கும் போது அந்த புத்தகத்தை பற்றி யாராவது பேசியிருக்கிறார்களா, எழுதியிருக்கிறார்களா என ஒரு தேடல் நடத்துவேன். ஏன்னா அது வந்து நம்ம அந்த நூலுக்குள்ளே ஒரு நுழைவாயிலாக நம்மளை வந்து வழி நடத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படியான முகநூல் பதிவுகள்லையோ இணையத்திலையோ அடித்து தேடினப்போ மொழி பிரசுர வெளியிட வந்திருக்கக்கூடிய இந்த பதிப்பகத்திற்கு வந்து பின்னட்டை குறிப்பு எழுதியிருக்கிற நேசமித்திரனுடைய குறிப்பு மட்டும் கிடைத்ததில் எனக்கு பெரிய மன வருத்தம் இருந்தது. காரணம், இந்திய அளவில் மொழிகளுக்கான மத்திய அரசினுடைய விருதுகளில் யுவ புரஸ்கார் பெற்ற நமது மண்ணின் மைந்தனுடைய இரண்டாம் தொகுப்பு பற்றி ஏன் நம்மில் பலரும் ஒருவர் கூட எழுதலைன்னு தான் நினைக்கிறேன். பலருன்னு வச்சுக்கலாம், எழுதலை அப்படிங்கிறது ஒரு வருத்தமான இது. இது இங்கே பதிவு பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா நம்மை நாம் ஆற அணைத்து கொள்ளவில்லை என்றால் வெளியிலிருந்தால் ஒருத்தர் வந்து நம்மளை வளர்த்துவாங்க, வாழ்த்துவாங்க. முதல்ல நம்ம அதை உடனுடனே செய்யணும். இன்றைக்கி பசிச்சா இன்றைக்கி தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி பசிக்கு சரி ஒரு ரெண்டு மாதம் கழித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு யாரும் இருக்கிறது இல்லையில. எனவே நண்பர்களிட நண்பர்கள்கிட்ட இது ஒரு சின்ன வேண்டுகோளாக நான் வந்து முன் வச்சுக்கிறேன். நம் நண்பர்களில் புத்தகங்கள் வெளியிடுற அல்லது கவிதைகள் படைப்புகள் எழுதுகிற அந்த படைப்பு நம்மக்கிட்ட வந்துருச்சுனாலே ஒன்று பாராட்டுங்க, இல்லை பாராட்டும்படியாக அது இல்லைன்னா திட்டவாவது செய்யுங்க. ஏன்னா அதை பற்றி இங்கே பேசுகிறது அவசியம் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு, ஒரு இந்த விருது கிடைச்ச கவிஞனோட மனநிலையே அந்த கவிதை தொகுப்புக்குள்ளே பல இடங்களில் பார்க்க முடியுது. இந்த கவிஞர் வந்து உதிரிகளாக திரிகிறார், இருளை பெரும் துணையாக இருக்கிறதா நம்புகிறார், மரண பசிக்கு ஆட்கொள்கிறார். இப்படியெல்லாம் இருக்கும் இந்த கவிஞர் என்னெல்லாம் இந்த தொகுப்புல செய்கிறாருன்னு தெரியுங்களா? முதல் வேலையாக எல்லாத்தையும் கவனிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். நதியை வந்து வேடிக்கை பார்க்கறது என்னோட வேலைன்னு சொல்கிறார் ஒரு கவிதையில். இன்னொரு கவிதையில் மருதாணி செடியெங்கும் கோர்த்திருக்கும் ம மழை நீரை அசைத்திட ஆள் இல்லைன்னு ஒரு வரி எழுதுகிறார். மருதாணி செடியெங்கும் கோர்த்திருக்கும் மழை நீரை அசைத்திட ஆளில்லாத அந்த பொழுதை குறித்து கவலை கொள்கிறார். வேறொரு கவிதையில் காலத்தை கைத்தாங்களாக அழைத்து செல்கிறார். மற்றும் ஒரு க மற்றொரு கவிதையில் பால்யம், நம்மளுடைய குழந்தை பருவம் பற்றி எத்தனையோ நம்ம உவமைகள் சொல்லியிருப்பாங்க, நம்மளும் அது சம்மந்தமாக எழுதியிருப்போம். கவிஞர் ப. காளிமுத்து அவர்கள் வந்து மேய்ச்சல் நிலத்தில் துளிர்த்திருக்கும் ஆடுகளின் பாலியம் பால்யம் அப்படின்னு ஒரு சொற்றொடரை உருவாக்குறார். அதாவது ஒரு உவமைக்கு வந்து நம்ம கவிதைக்குள்ளேயோ படைப்புக்குள்ளேயோ பயன்படுத்தும் போது இந்த போல, போன்று இந்த மாதிரியான இணைச்சொற்களை பயன்படுத்தி எழுதுவோம். ஒரு நெடுந்தொடரே ஒரு உவமையாக மாறுற வரிகள் வந்து இந்த க தொகுப்புக்குள்ள பல இடங்களில் இருக்கிறத வாசிப்பில் உணர முடிஞ்சுச்சு. மேய்ச்சல் நிலத்தில் துளித்திருக்கும் ஆடுகளின் பால்யம் அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஒரு குழு ஒரு கவிதையில் ஒரு கோழியை கொலை செய்ய ஞாயிற்றுக்கிழமை தான் வேண்டுமா அப்படின்னு கேட்குறார். இன்னொரு கவிதையில் அந்த அந்த கவிதையை நான் முழுசாக வாசி காட்டணும்னு நினைக்கிறேன். எதிர் வீட்டு வளர்ப்பு பறவையின் சமீப சமீபத்திய குஞ்சை கவ்வி வரும் வீட்டு பூனையிடம் மன்றாடி காப்பாற்றுகிறார். இது அந்த கவிதைக்குள்ள ரொம்ப முக்கியமான, ஏன்னா கவிஞர் என்னவாக இருக்கிறார், என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது. அதுக்காக அந்த கவிதையை நான் முழுசாக வாசிக்கணும்னு நினைக்கிறேன். எதிர் வீட்டு வளர்ப்பு பறவையின் சமீபத்திய குஞ்சை கவ்வி வரும் வீட்டு பூனையிடம் மன்றாடி கைப்பற்றியாயிற்று. கருநிற கோழியொன்று கூட்டித் திரியும் கோழி குஞ்சுகளிடம் பகு பதுங்குதலின் நீளம் தொடர்கிறது. வேட்டையாடல் குறித்த வகுப்பு நடந்து கொண்டிருக்கையில் வளர்ப்பு ப பிராணிகளை வேட்டையாடக்கூடாது. வேலைக்கு பத்து தரம் ஒப்பிக்க கட்டளையிட்டது வீண் வேலை. இந்த பூனைகிட்ட கட்டளையிட்டிருக்காரு, நம்ம வீட்டு வளர்ப்பு பிராணிகளை எல்லாம் இது பண்ணக்கூடாதுன்ட்டு. அது வந்து வீண் வேலையாக போயிருச்சான். இப்போ இப்போ இந்த கவிதையினுடைய தொடக்கத்தில் வீட்டு வளர்ப்பு பறவையின் சமீபத்திய குஞ்சை கவ்வி வந்த பூனைகிட்டிருந்து அந்த குஞ்சை வந்து காப்பாற்றிடுறார், மன்றாடி காப்பாற்றிடுறார். இந்த க கவிதை இப்படி முடிகிறது நண்பர்களே. அதன் வாழ்விடத்தை, எதன் இந்த கட்டளையை சரியாக செய்யாத அந்த பூனையை அதன் வாழ்விடத்தை வேறாக்க பையிலிருந்து அப்பூனையை அவிழ்த்து விட்ட பிறகும் பை வீங்கி கனமாயிருக்கிறது அப்படின்னு. ஏன்னா கருணை அப்படிங்கிறது, அன்பு அப்படிங்கிறது எல்லா உயிருக்கும் சமமாக இருக்க வேண்டும். ஒன்றுக்கு அதிகமாகவும் மற்றொன்றுக்கு குறைவாகவும் கொடுத்து கூடாது அப்படிங்கிறது இந்த கவிதையை உதாரணமாக சொல்லலாம். அந்த பறவையினுடைய குழந்தையை காப்பாற்றணும்னு நினச்ச அதே மனசு தான் இந்த பூனையை இறக்கி விட்டதுக்கப்புறம் கனமாக இருக்கும் மனசாக இந்த கவிதைக்குள்ளே மாறிடுது. இன்னொரு கவிதையில் நிகழ்காலத்தின் எல்லா முடிச்சுகளும் எல்லா சிக்கல்களும் அவிழ குழந்தையிடம் முத்தத்தை கேட்டு நிற்கிறார் அப்படி அந்த கவிஞர். எப்படின்னா, நம்ம இங்கே இந்த நிகழ்வுக்கு வந்துட்டோம். ஒரு சின்ன குழந்தை வந்து அங்கங்கே துரு துருன்னு ஓடிட்டு இருக்கும்போது ஒரு இனம் புரியாத சந்தோஷம் நம்மளுக்குள்ளே கிளர்ந்தெழுகிறது. இந்த சந்தோஷத்தை தாண்டி வீடுகளில் இல்லைன்னா இந்த நெருக்கடியான இந்த அன்றாட வாழ்க்கை சூழலுக்குள்ள பொருளாதாரம், குடும்பம், சிக்கல், அரசியல் இந்த நெருக்கடிகளிலிருந்து விடுபட ஒரு குழந்தையினுடைய முத்தம் போதுமானதாக இருக்கிறது. அது சம்மந்தமாக பூவிதாவிற்காக அந்த கவிதையை இந்த தொகுப்புக்குள்ளே படைச்சிருக்கிறார். அந்த கவிதையும் முழுசாக வாசிக்க வாசி காணிக்கணும். குழந்தையிடம் முத்தத்தை கேட்டு நின்றபோது நிகழ்காலத்தின் எல்லா முடிச்சுகளும் அவிழ்ந்திருந்தன. வேண்டுதலுக்கு இணங்கி இறங்கிடும் மலையை பார்க்கும் நிலமென முகத்தை ஏந்தி நிற்கிறது. இந்த முகத்தை ஏந்தி நிற்கிறதுங்கிற ஒரு சொல்லு இப்போ குழந்தைகிட்ட நம்ம கேட்குறோம், அந்த குழந்தை அடம் பிடிச்சிட்டு இருக்கோம், நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி முகத்தை கொஞ்சம் தூக்கி அப்படின்னு இங்கே கொடு அப்படிங்கிறத சொல்லுவோம். அதை கூட எவ்வளோ லாவகமாக அந்த வரிக்குள்ளே கொண்டு வர்றாரு பாருங்க. மலையை பார்க்கும் நிலமென முகத்தை ஏந்தி நிற்கிறது அந்த ஆள். புல்லாங்குழலின் துளை மாறி வாய் வைத்து விட்டு எடுக்கும் அவசரத்தை போல. அந்த குழந்தை அந்த முத்தம் கொடுத்துருது. அந்த முத்தம் எப்படி இருக்குன்னா, புல்லாங்குழலில் துளை மாறி வாய் வைத்து விட்டு எடுக்கும் அவசரத்தை போல முத்தமிட்டு எடுக்கிறது குழந்தை. காலமெல்லாம் இது வந்து நிகழ்வு நிகழ்வை ரொம்ப சுவாரஸ்யமாக்கிட்டார். இந்த நிகழ்வு எங்கே கவிதை ஆகணும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அந்த வரிகளை அப்படி முத்தமிட்டு எடுக்கிறது குழந்தை. காலமெல்லாம் யாரும் கேட்காத இசையை இசைத்தபடி இருக்கிறது புல்லாங்குழல் அப்படின்னு எழுதுகிறார் கவிஞர். அப்படியாக நிறைய மெய்சில் இருக்க அன்பு பாராட்ட அப்படின்னு முன்னாடி சொன்னோம். அந்த மாதிரி தொகுப்பெங்கும் நிறைய இடங்களில் சொல்கிறார். ஒரு இடத்துல இரவு நள்ளிரவு நேர வேலை முடிந்து வீடு திரும்புகிறார். அந்த டைமில் ஒரு கடையில் ஒரு தேநீர் அருந்தணும்னு நினைக்கிறார். அந்த தேநீர் வந்து எப்படி இருந்ததுன்னு ஒரு உவமை சொல்கிறார். உறக்கம் விடுத்து இட்லி பரிமாறும் பரிமாறும் சகோதரியின் கருணை சுவை அப்படின்னு ஒரு சொல். எவ்வளவு அழகான உவமைகள் இந்த தொகுப்பில் நிறைஞ்சிருக்குது. அதை தாண்டி நான் ஏன் வந்து இந்த இடங்களை மட்டும் சுற்றி போகிறேன், மொத்த கவிதையை சொல்லலைன்னா, மொத்த கவிதை தொகுப்பையும் நீங்கள் வாங்கி படிக்கணும். அப்போ தான் இந்த உவமைகள் எல்லாம் எந்த கணத்திற்கு பயன்படுத்தப்பட்டது, அது எந்த கருப்பொருளை மையமாக வைத்து அந்த கவிதை படைக்கப்பட்டிருக்கிறதுன்னு தெரியும் போது தான் அந்த கவிதை உங்களுக்குள் நிலைத்து நிற்கும். அதை எழுதின படைப்பாளி உங்களுக்குள் நிறைந்து வருவார். இப்படி இது போக இந்த தொகுப்பே பார்த்தீங்க, தொகுப்பினுடைய தலைப்பே பார்த்தீங்கன்னா, நாம் மறந்து போன ஒரு விஷயத்தை நினைவு கூறுவதாக, தோழர் வந்து நைன்டி கிட்ஸாக இருக்கிறனால அது வந்து சாத்தியம். இப்போது டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்துட்டதுனால அவங்களுக்கு வந்து இந்த புள்ளி வண்டுங்கிறது என்னென்னு தெரியாதுங்கிறதுக்காகவே அட்டைப்படத்துலையும் போட்டு விட்டாங்க. அது ரொம்ப அருமையான அட்டைப்படமாக மாறிடுச்சு. புள்ளி வண்டுகள் இருக்கிறதையே மறந்துட்ட நம்ம காலில் காலத்தில் ஒரு கவிஞர் எதை யோசிக்கிறார் பாருங்க. புள்ளி வண்டுகள் பிரசவிக்காத காலத்தை யோசிக்கிறார். அந்த கவிதைக்குள் பிரசவிக்கும் காலமும் இருக்கிறது அப்படிங்கிறது முக்கிய குறிப்பு. தொகுப்புல பூவிதாவிற்கு அப்படின்னு சொன்னேன். சோலை மாயவன் ஐயா அவர்களுக்கு கவிதை இருக்கிறது, நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லி சில கவிதைகள் சமர்ப்பணம் செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் தாண்டி ஒரு காக்கா கொத்தி பாறைக்கு அப்படின்னு ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார் அந்த தொகுப்புக்குள்ள. அந்த கவிதையை வந்து காக்கா கொத்தி பாறை தான் இவருக்கு கொடுத்தது. அந்த கவிதையை திரும்ப கவிஞர் அந்த காக்கா கொத்தி பாறைக்கே கொடுக்கிறார் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு கவிதையில் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வலிகள் வரும்போது அந்த வலிகள் வந்து அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னெல்லாம் சொல்லுவோம். அதை கதறல், கேவல் அப்படிங்கிற நிறைய சொற்கள் தமிழில் வந்து பயன்படுத்துவோம். இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஏலத்தில் ஏலம் நடக்குது, ஒரு ஆட்டை ஏலம் விட போகிறாங்க. அதில் நிறைய பேர் வாழ்ந்து நிறைய காரணத்துக்காக அந்த ஆட்டை வாங்கலாம்னு நினச்சிருப்பாங்க. வளர்க்கறதுக்காக, என் குழந்தை கேட்டாங்கிறதுக்காக, இப்படி நிறைய காரணங்கள் இருக்கும். அந்த இடத்துல ஏலத்தில் கசாப்பு கடைக்கே விலை போன ஆட்டின் கதறல் அப்படின்னு ஒரு வரி எழுதுறார். ஆனால் அந்த ஆடு எங்கே போய் சேரப்போகுதுன்னு தெரியாது. ஆனால் கசாப்பு கடைக்குன்னு முடிவாயிருச்சு. அப்படி முடிவாகிற ஆட்டை அன்பாக தடவியெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க. பார்த்துருக்கீங்கள, நாலு காலையும் ஒட்டா கட்டி தூக்கி எக்ஸல்லையோ இல்லைன்னா எம்ஐடியிலையோ முன்னாடியோ பின்னாடியோ போட்டுருவாங்க. அப்போது அந்த நேரத்து அந்த ஆட்டின் கதறல் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து எடுத்திருக்கிறார். இதெல்லாம் யாரால் எழுத முடியும்னா, கிராமம் சார்ந்த இந்த வாழ்வியல் சார்ந்த சின்ன சின்ன விஷயங்கள் மீதும் கவனம் செலுத்துகிற ஒரு ஆளால் கண்டிப்பாக எழுத முடியும். இந்த தொகுப்பு நிறைய மழை இருக்கிறது, ஆட்டுக்குட்டி இருக்கிறது, மனிதர்கள் இருக்கிறார்கள், பெரும் துயரங்கள் இருக்கின்றன, தாய்க்கோழியும் கோழியும் அதன் குஞ்சுகளும் இருக்கிறது, இருள் இருக்கிறது, இரவு இருக்கிறது, பூனை இருக்கிறது, நெருக்கடி இருக்கிறது, நகரம் பெருநகரம் அந்த வாழ்க்கை சூழல் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, அதிகாரத்திற்கு எதிரான குரல் இருக்கிறது, தன்மானம் இந்த கவிதைக்குள் இருக்கிறது. இதையெல்லாம் எழுதுகிறார் கவிஞர். ஆனால் இந்த கவிஞரிடம் இந்த சமூகம் கேட்பதாக நான் சொல்லலைங்க, கவிஞரே ஒரு கவிதை எழுதுகிறாரு. கடைசியில் நான் சொன்னேன்னு சொல்லிட வேண்டாம். என்ன எழுதுறாருன்னா, இந்த சமூகம் வந்து அவர்கிட்ட கேட்குறதா அவர் நினச்சிட்டு இருக்கிறாருன்னு தான் இந்த கவிதையை நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரே ஒரு பிழைக்கான காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அந்த கவிதை தொடங்குது. கோப்புகள் கலைத்து பழியின் முகத்திற்கு ஒப்பனை செய்துவிட்டு, பழி சொன்ன முகத்துக்கெல்லாம் ஒப்பனை செய்துவிட்டு, ஒரே ஒரு செய்துவிட்டு ஒரே ஒரு பிழையை திருத்த மீந்திருக்கிறாராம் இவர். சமூகம் என்னவா இருக்காமா, ஒரே ஒரு தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இருக்குது. இவர் எதுக்கு இருக்கிறாருன்னா, பழியின் ஒரே ஒரு பிழையை திருத்த மீந்திருக்கிறேன். எப்படி மீந்திருக்கிறார்? முப்பாட்டனின் நிலம் அறியாத விழுதாக அப்படின்னு ஒரு கவிதை எழுதுறார். இப்படி தோப்பெங்கும் நம்மளை வந்து தெரிஞ்சவங்களுக்கும் சரி தெரியாதவங்களுக்கும் சரி வேறு வேறு உணர்வு தளங்கள்லேருந்து மிக லாவகமான தமிழிலேயே இருக்கக்கூடிய அழகான சொற்கள் மூலிமா படைச்சிருக்கிறார். இந்த உரையை கூட, நூல் அறிமுக உரையை கூட இந்த தொகுப்பினுடைய இறுதி கவிதையின் சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இவர் இந்த நெருக்கடிகள் எல்லாம் சொன்னோம்லங்க, இது வேலை நடுஇரவில் வர்றார், ஆட்டினுடைய கதறல் மாதிரி இருந்தது, இப்படியெல்லாம் சொல்கிறதன் மூலிமா இவருடைய அந்த இன்னலான வாழ்க்கையின் பக்கங்கள் தொகுப்பில் பல இருக்குது. இது இவருக்கே நடந்திருக்கணும்னு இல்லை, இவர் சார்ந்த நண்பர்கள் நடந்ததை கூட ஒரு கவிஞர் எழுதியிருக்கலாம், அல்லது தான் கண்டதை எழுதியிருக்கலாம். இப்படியெல்லாம் எழுதுகிற இந்த கவிதைகளை இவர் எடுத்த விஷயம் எப்படியெல்லாம் எடுத்தார் அப்படிங்கிறத தான் நான் இந்த இறுதி கவிதையை, உரையினுடைய இறுதி கவிதையை சொல்லி முடிக்கிறேன். ஆயுள் மிச்சத்தின் துளியூண்டு மகிழ்வை, ஆயுள் மிச்சத்தின் துளியூண்டு மகிழ்வை. வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் வெவ்வேறு விதமான கமிட்மெண்ட்ஸ், ஓட்டம், ப்ரெஷர், இது எல்லாம் தாண்டி ஓடிட்டு இருக்கும்போது கூட சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானதாக இருக்குது. அப்படியான ஆயுளுடைய மொத்த ஓட்டத்தில் மிச்சம் இருப்பதெல்லாம் அந்த மகிழ்வான தருணங்கள் தான். அந்த மகிழ்வான தருணங்களை இந்த காலம் வீசி செல்கிறது. ஆயுள் மிச்சத்தின் துளியூண்டு மகிழ்வை வீசி செல்கிறது காலம். கவிஞர் ஓடியோடி பொறுக்கி சிதறி வழிந்து சேர்ப்பதிலேயே கழிகிறது கவிஞரின் வேலை அப்படின்னு இந்த கவிதையை சொல்கிறேன். அப்படி ஆயுள் முழுவதும் ஓடி ஓடி கழித்து சிதறி கிடந்ததையெல்லாம் சேகரித்து துளியூண்டு மகிழ்வுக்காக தொடர்ந்து கவிதைகளை படுத்தி படுத்தி கொண்டிருக்கும் நமது தோழர் ப. காளிமுத்து அவர்களுக்கு இன்னும் பல தொகுப்புகளை வெளியிடவும், இவருடைய தொ தொகுப்புகள் இன்னும் பல விருதுகளை அடையவும் இந்த தருணத்தில் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் சார்பாகவும் எனது சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. இந்த நூலுக்கு சிறப்பை படிப்படியாக.